சூரியனுக்கு ஒரு ஆளுகை உண்டு. சூரியனுக்கு என்ன உண்டு? ஒரு ஆளுகை உண்டு. தேவஜனமே, உனக்கு ஒரு ஆளுகை உண்டு. ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு ஆளுகை உண்டு. ஆமென். நீங்கள் சூரியனா இருந்தால் உங்கள் கரம் ஆளுகை செய்யும். ஆமென். நீங்கள் உங்கள் குடும்பத்திலே சூரியனா இருந்தால் உங்கள் குடும்பத்திலே நீங்கள் ஆளுகை செய்வீர்கள். உங்கள் பிசினஸ்ல நீங்க சூரியனா இருந்தால் உங்க பிசினஸ்ல நீங்க ஆளுகை செய்வீங்க. உங்க படிப்புல நீங்க சூரியனா இருந்தா உங்க படிப்புல நீங்க ஆளுகை செய்வீங்க. காரணம், சூரியனுக்கு ஒரு ஆளுகை உண்டு. ஹல்லேலூயா. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பகலில் ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சூரியனுக்கு ஒரு ஆளுகையை கர்த்தர் கொடுத்தார். தேவ ஜனத்துக்கும் ஒரு ஆளுகையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆதாம் ஏவாளை தேவன் இந்த பூமியிலே உண்டாக்கும் போது ஆண்டு கொள்ளுகிற அதிகாரத்தோடு தான் உண்டாக்கினார். இரண்டு பேரையும் அழைத்து அவர்களை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி தேசத்தை நிரப்புங்கள், நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்கிற அதிகாரத்தை கொடுத்தார். தேவ சத்தம் கேட்க வேண்டிய தேவ ஜனம் சர்ப்பத்தினுடைய சத்தத்தை கேட்டது நிமித்தம் கீழ்ப்படியாமை என்கிற பாவம் உள்ளே வந்தது. ஆமீன். கீழ்ப்படியாமை என்கிற பாவம் உள்ளே வந்தது நிமித்தம் தேவ பிரசன்னம் அவர்களை விட்டு போனது. தேவ உறவை அவர்கள் இழந்து போனார்கள். தேவனுடைய அதிகாரத்தை இழந்து போனார்கள். தேவனுடைய தோட்டத்தை அவர்கள் இழந்து போனார்கள். இழந்தது நிமித்தம் தேவ ஜனம், ஆமென், தேவன் தந்த அந்த அதிகாரத்தை, ஆளுகையை இழந்து போனது. மீண்டும் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து, ஆமென், நமக்காக அடிக்கப்பட்டு சிலுவையிலே மரித்து, ஆமென், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தது நிமித்தம் மீண்டும் அந்த அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். மீண்டும் அந்த ஆளுகை நமக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய கரத்தில் ஆளுகை உண்டு, நம்முடைய கதி கரத்திலே அதிகாரம் உண்டு. எனவே தான் வியாதிக்கு கட்டளையிட்டால் வியாதி சுகமடைகிறது. எனவே தான் பிசாசுக்கு கட்டளையிட்டால் பிசாசு அவனை விட்டு நீங்குகிறது. எனவே தான் சூழ்நிலைகள் மேல் அதிகாரத்தை பயன்படுத்தினால் சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாய் மாறுகிறது. கர்த்தர் நம்முடைய கரத்திலே ஒரு ஆளுகை கொடுத்திருக்கிறார். நாம் ஒரு சூரியன், நமக்கு ஒரு ஆளுகை உண்டு. ஹல்லேலூயா. அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல் இருக்கிறார்கள். அன்பு கூறாதவர்களுக்கு இந்த வசனம் பொருந்தாது. ஒருவேளை இதுவரைக்கும் அவரில் அன்பு கூறாமல் இருந்திருந்தால், சமயத்துக்கு மாத்திரம் அன்பு கூர்ந்து காரியம் ஆவதற்காக, ஆமென், கணவன் மனைவியிடத்தில் அன்பு கூறுவது போல, எடியே என்னதான் செய்து தரணுமா அப்படின்னு ஒருத்தர் வந்து சம்பந்தம் இல்லாம கேட்கிறார்னா ஏதோ உன் நெக்லஸ் குறி வைக்கிறார்னு அர்த்தம். ஏதோ ஒரு கையில கிடக்கிற காப்புக்கு குறி வைக்கிறார்னு அர்த்தம். நான் தேங்காய் திருவி தரட்டா, இது வரைக்கும் எங்க போனா தேங்காய் திருவாம உனக்கு காப்பி போட்டு தரட்டா, துணி காய வச்சு தரட்டா அப்படின்னு சம்பந்தமே இல்லாம உங்க பக்கத்துல வந்து அளவு கடந்து அன்பு காட்டுறார்னா ஏதோ பெருசா எதிர்பார்க்கிறார்னு அர்த்தம். ஆண்டவரிடத்திலே அப்படி அன்பு காட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் எனக்கு தந்தாலும் தராவிட்டாலும், எனக்கு செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் அவரில் அன்பு கூறுவேன் என்று சொல்லுகிறவர்கள் சூரியனை போல இருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார். அதுக்கு மேல அவர் நமக்கு என்ன தரணும்? ஆமென். நம்ம மூச்சை விட்டு உள்ள இழுத்து மூச்சை விடுறதுக்கு ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். நைட்டு தூங்கி காலையில சுகத்தோடு எழும்ப கிருபை தந்திருக்கிறார். ஓட கிருபை தந்திருக்கிறார். பேச கிருபை தந்திருக்கிறார். இந்த வேதத்தை சுமக்க கிருபை தந்திருக்கிறார். இதை விட இந்த உலகத்துல நமக்கு என்ன வேணும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, மற்றவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆமென். தேவைகளுக்காக அவரிடத்தில் அன்பு கூறாத, இம்மைக்காக அவரிடத்தில் அன்பு கூறாத, ஆமென், எந்த ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக அவரிடத்தில் அன்பு கூறாத, எதிர்பார்ப்பில்லாமல் அவர் நம்மை நேசித்தாரே, அது போல நாமும் எதிர்பார்க்காமல் அவரை நேசிப்போம். அப்படிப்பட்ட நேசத்திற்கு அடையாளமாய் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம், நீ சூரியனை போல இருப்ப, நீ சூரியனை போல இருப்ப. சூரியனுக்கு ஒரு பாதை உண்டு, சூரியனுக்கு ஒரு பிரகாசம் உண்டு, சூரியனுக்கு ஒரு ஆளுகை உண்டு. நான்காவது.